வணக்கம் நண்பர்களே. உலகத்தில் முதன் முதலில் தோன்றிய இனம் தமிழினம். நம் தமிழின மக்கள் தான் உணவுகளை சமைத்து சாப்பிடும் பழக்கத்தை முதன் முதலில் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினர். பின்னர் தம்மிடம் இருக்கும் உணவுகளை பகிர்ந்து சாப்பிடும் பழக்கத்தையும் அவர்களிடம் இருந்து தான் உலகத்திற்கு பரவியது. அப்படிப்பட்ட தமிழர்களின் பாரம்பரியமான பண்டிகை தான் தை திருநாளாம் பொங்கல் பண்டிகை. இயற்கைக்கு நன்றி கூறி கொண்டாடும் பண்டிகைக்கு தமிழக அரசு 2025ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பையை அறிவித்துள்ளது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். தமிழக அரசின் பரிசு தொகுப்பை பற்றி பார்க்கலாம். மக்களே, நீங்கள் வீடியோவை முழுவதும் பார்த்தால்தான் யூடியூப் சேனல் நான் போடும் வீடியோவை உலகம் முழுவதும் இருக்கும் தமிழ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். வாங்க மக்களை பார்க்கலாம். தமிழின மக்களுக்கு விஜய் டைம்ஸின் வணக்கங்கள். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வரும் ஆண்டு 2025 ஜனவரி மாதம் 14, 15, 16ஆம் தேதிகளில் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஆண்டுதோறும் ரேஷன் கடைகளில் இலவச வேட்டி சேலைகள் கொடுக்கப்படும். இலவச வேட்டி சேலைகளுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு, பொங்கல் பரிசு தொகையும் கொடுக்கப்படும். இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் கொடுக்கப்பட இருக்கிறது. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி பார்க்கும் முன் அமைச்சர் காந்தி விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் விலையில்லா வேட்டி சேலைகள் திட்டத்தினை பொறுத்த மட்டில் உற்பத்திக்கு தேவையான தரமான நூல்கள் மூலமாக பொங்கல் 2025க்கு 177.64 லட்சம் எண்ணிக்கையிலான சேலைகள் மற்றும் 177.22 லட்சம் எண்ணிக்கையிலான வேட்டிகள், 2391 லட்சம் எண்ணிக்கையிலான கைத்தறிகள் மூலம் தயாராகி கொண்டிருக்கிறது. 12,040 எண்ணிக்கையிலான பெடல் தறிகள் மற்றும் 54,193 எண்ணிக்கையிலான விசைத்தறிகளின் வாயிலாக தமிழகத்தில் உள்ள கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களால் மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. அவை பல்வேறு தர பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொள்முதல் செய்து தமிழக மக்களுக்கு பொங்கல் நல்லாளன்று வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையை இன்னும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசாக அரிசி, சர்க்கரை, கரும்பு முதலிய பரிசு தொகுப்பையும் மற்றும் ரூபாய் 1000 மதிப்பில் ரொக்கமும் தமிழக அரசு சார்பில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பொங்கல் பண்டிகையின் போது தரமான இலவச வேட்டி சேலைகள் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என உறுதி செய்துள்ளது. ஜனவரி முதல் வாரம் தொடக்கத்தில் இருந்து தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட உள்ளது. சர்க்கரை, அரிசி, ரேஷன் கார்டுகள் வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் கிடைக்கும். தமிழக அரசுகள் பல ஆண்டுகளாக பொங்கல் பண்டிகைக்கு மக்களுக்கு பரிசு தொகுப்புகளை வழங்கி வருகின்றன. இது சமூக நீதி, பொருளாதார சமநிலை ஆகியவற்றை உயர்த்தும் நோக்கத்தில் உள்ளது. இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நான் போடும் வீடியோ உங்களை வந்து அடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவின் மூலம் Vijay Times சேனலின் மூலமாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.